மா சின்ன வயசுல எனக்கு தங்கச்சி வேணும் அப்படின்னு நான் கேட்டேனா நான் கேட்டேனா நான் கேட்டேனா ஆமா ஏருமே நீதானே தானே எல்லாரும் தங்கச்சி பாப்பாவோட விளையாடுறாங்க எனக்கும் ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்னு நானா கேட்டேன் அந்த பாவத்தை நானா பண்ணு தங்கச்சி இல்லமா குட்டி சாத்தா குட்டி பிசாசு என் கிட்ட இருக்குது எல்லாத்தையும் எடுத்துக்குதுமா அதுக்கப்புறம் இந்த வீட்டுல எனக்கு எதுவுமே இல்லை தெரியுமா ஏதாவது கேட்டா தங்கச்சி பாவம் அவளுக்கு கொடுத்துரு தங்கச்சி பாவம் அவளுக்கு கொடுத்துரு தங்கச்சி சின்ன ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சவன் அவன் ஏன் என்னோட கலரா இருக்கா அவளுக்கு என்னோட முடி அதிகமா இருக்கு அவன் ஏன் என்னோட ஹைட்டா இருக்கா எனக்கு தெரியும் நீங்க அவளுக்கு பாசத்தை காட்டி ஊட்டி ஊட்டி வளர்த்தனாலதான் அவன் இப்ப என்ன விட ஹைட்டா இருக்கா வெளியே தலை காட்ட முடியல எல்லாரும் நீ அக்காவா நீ அக்காவா நீதான் அக்காவா நான் அவள அக்கா நினைச்சேன்னு சொல்லும் போது நெஞ்சுக்குள்ள ஹார்ட் அட்டாக்கே வருது தெரியுமா அப்ப அவளுக்கு தெரியாம ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ்கிரீம் மட்டும் எனக்கு தருவீங்க